2015ஆம் ஆண்டில் அஜய் ஞானமுத்துவின் இயக்கத்தில் வெளியான டிமாண்டி காலனி படத்தின் இரண்டாவது பாகம் இன்று வெளியாகியிருக்கிறது. படம் எப்படி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம். பொதுவாக தமிழ் சினிமாவில் இரண்டாம் பாகம் என்று சொன்னாலே முந்தைய பாகத்திற்கு சற்றும் சம்பந்தம் இல்லாமல் புதிய கதையை படமாக எடுத்து வைப்பார்கள். பேய் படம் என்றால் சொல்லவே தேவையில்லை. கதை சற்று வேறுபட்டு இருந்தாலும் பழிவாங்கும் படலம் மட்டும் மாறவே மாறாது. டிமாண்டி காலனி இரண்டாம் பாகத்தை பொறுத்தவரை பழைய டெம்ப்ளேட் பின்பற்றவே இல்லை. அதுதான் இந்த படத்தின் பிளஸ்ஸாக கருதுறாங்க. முதல் பாகத்தின் தொடர்ச்சியாகவே இரண்டாம் பாகம் அமைந்துள்ளது. கதாநாயகன் சீனிவாசன் இறப்பது போல் காண்பிக்கப்பட்டு இருக்கும். ஆனால் சீனிவாசன் இறக்காமல் இருப்பதே இந்த பாகத்திற்கான ஓப்பனிங். அவரை யார் காப்பாற்றினார்கள், எதற்காக காப்பாற்றினார்கள், டிமாண்டிக்கும் முதல் பாகத்தில் வந்த ஜெயினுக்கும் என்ன ஆனது என்பதையே இரண்டாம் பாகமாக விவரித்துள்ளனர். அழகான மோகினிகள், சிரிப்பூட்டும் பேய்கள், பழிவாங்குவதற்காகவே பிளாஷ்பேக்கில் நடந்த மோசமான சம்பவம், இடையில் சம்பந்தமே இல்லாமல் பாடல், அதற்கு ஒரு டான்ஸ் என இவற்றை தான் இவ்வளவு காலமாக தமிழ் சினிமா பேய் படமாக காட்டி வந்தது. டிமாண்டி காலனி 2 இதிலிருந்து சற்று மாறுபட்டதாகவே இருந்தது. 15ஆம் நூற்றாண்டில் நடந்த ஏதோ ஒரு பிரச்சனை தான் இப்போது நடக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. அதை சஸ்பென்ஸாக வைத்து அத்தொடர்பான சம்பவங்களை ஒவ்வொரு நிமிடமும் நம்ம சீட்டின் முனியில உட்கார வைத்து கதை கூறியுள்ளார் அஜய் ஞானமுத்து. 2009, 2015, 2021 என வெவ்வேறு ஆண்டுகளில் கதை நகர்கிறது. முதல் பாகத்தையும் இரண்டாம் பாகத்தையும் ஒன்று சேர முன்னும் பின்னும் காலம் கடந்து அழைத்து சென்றுள்ளார். படத்துல நடிகர்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது கதாநாயகன் Arulnithi வழக்கம் போல போதுமான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். மற்ற படங்கள்ல ஒரு சில சீன்கள்ல வந்து பின் காணாமல் போகும் PriyaBhavaniShankar இந்த படத்தின் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை கதையின் முக்கிய பாத்திரமாக இருக்கிறார். இவர்கள் போக சார்பட்டா முத்துக்குமார், அருண் பாண்டியன், சீன நடிகர் செரிங் டோர்ஜி உள்ளிட்டோர் ஏகபோகமாக நடிச்சிருக்காங்க. பிக் பாஸ் சீசன் 7 புகழ் அர்ச்சனாவின் நடிப்பு இன்னும் கொஞ்சம் நன்றாக இருந்திருக்கலாம். படத்தின் பிளஸ் மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது படத்தின் மிகப்பெரிய பிளஸ் கதையும் இயக்குனர் அஜய் ஞானமுத்து தான். ரசிகர்களுக்கு தான் சொல்ல வந்த கதையை தெளிவாகவும் சஸ்பென்ஸாகவும் சொல்லியுள்ளார். லாஜிக் ஓட்டிகள் சிக்கிக்கொள்ளாமல் படம் தப்பித்து கொண்டது. ஒளிப்பதிவாளர் ஹரிஸ் கண்ணன், படத்தொகுப்பாளர் குமரேஷ், இசையமைப்பாளர் சாம் தூண்களாக அமைந்து படம் பார்க்கும் அனுபவத்தை மேற்படுத்தி உள்ளனர். மற்றபடி மைனஸ் என்று சொன்னால் விஎஃப்எக்ஸ் காட்சிகள் சரியில்லை அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரிகிறது. கடைசியா முதல் பாகத்தை போல் இந்த பாகமும் நம் மனதில் பல்வேறு கேள்விகளை விட்டு செல்கிறது. அதற்கான பதில் அடுத்த பாகத்தில் கிடைக்கும் என்பதையும் படத்தின் கிளைமேக்ஸில் காட்டிவிட்டு படத்தை முடிச்சிட்டாங்க.
இப்படி திக் திக் காட்சிகளை வைத்து இயக்குனர் Ajay Gnanamuthu வெற்றி அடைஞ்சிருக்காரு ரசிகர்கள் மத்தியில்.